அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கான பதிவில் கடன் பிரச்சனையை முழுவதுமாக தீர்க்கக்கூடிய ஒரு மிகச்சிறந்த ஒரு திக்ரை தான் நம்ம இன்றைக்கு பார்க்க போகிறோம். இன்றைக்கு கடன் பிரச்சனை அப்படிங்கிறது சாதாரணமான ஒரு விஷயமே கிடையாது. அது சின்ன ஒரு கவலையும் கிடையாது. இன்றைக்கு பல பேரோட வாழ்க்கையவே மாற்றி அமைச்சிட்ருக்கு. பல பேருடைய தலையெழுத்தே ரொம்ப மோசமாக போயிட்டுருக்கு இந்த கடன் பிரச்சனைனால. ஆனால் இந்த திக்ரை மட்டும் நீங்கள் இரவு தூங்குறதுக்கு முன்னாடி படுக்கையில் படுத்துக்கொண்டே கூட ஒரே ஒரு முறை நீங்கள் ஓதிக்கிட்டீங்க அப்படின்னா நீங்களும் உங்கள் குடும்பமும் சிறப்போடும் செழிப்போடும் செல்வாக்கோடும் பெயர் பெற்று வாழலாம். அந்த அளவிற்கு இந்த ஒரு திக்கருக்கு சிறப்பு இருக்குது. எனவே கடன் அதிகமாக இருக்கிறவங்க இனி நீங்கள் கவலையே பட வேணாம். எவ்வளவு கடன் இருந்தாலும் சரி, பத்து கோடி ரூபாய் கடன் இருந்தாலும் நீங்கள் இந்த திக்கரை மட்டும் சொல்லிட்டு வாங்க, அதை எல்லாத்தையுமே அல்லாஹ் அசால்ட்டாக நீக்கிடுவான். அதற்கு பிறகு நீங்கள் கவலைப்பட தேவையே கிடையாது. ஏன்னா இது ரசூல்லா சொல்லி கொடுத்த ஒரு அற்புதமான திக்ரு. ரசூல்லா நம்மளோட வாழ்க்கையை வளமாக்குறதுக்கு ஏராளமான திக்ருகள் சொல்லி கொடுத்துருக்காங்க. அதில் இந்த திக்ரு கடனை முற்றிலும் நீக்கக்கூடியது. அந்த திக்ரு என்ன அப்படின்னா, அல்லாஹும் மக்களி அன்னி தைன வாகுனினி மினல் ஃபக்ரி. இதனுடைய பொருள் என்ன அப்படின்னா, அல்லாஹ்வே என்னுடைய கடனை அடைத்து என்னை வறுமையிலிருந்து விடுவிப்பாயாக. இவ்வளோ சிறந்த வார்த்தைகள் பாருங்கள். இந்த திக்கரை சொல்லிட்டு நம்ம தூங்குறத வளமை ஆக்கிட்டோம் அப்படின்னா வாழ்க்கையில் என்றைக்குமே கடன், கஷ்டம், மிடுமை, முடியாமை போன்ற எதுவுமே வராதாம். நம்மளோட வாழ்க்கையில் சிறப்பும் செழிப்பும் பெற்று வாழலாம் அப்படின்னு ரசூல்லா நமக்கு சொல்லி கொடுத்துருக்காங்க. இன்னும் இந்த ஒரு திக்கரை நபி அவர்களும் வழமையாக ஓதிட்டு வந்திருக்காங்க. ஏன்னா கடன் பிரச்சனை அப்படிங்கிறது அந்த மனுஷனை மானக்கேடான விஷயத்துக்கு தள்ளும், கண்ணியம் பறிக்கப்படும் அப்படின்னு ரசூல்லாவே பயந்துருக்காங்க. இந்த திக்கரை எல்லாம் அவங்க வழமையாக ஓதியிருக்காங்க. எனவே இன்ஷா அல்லாஹ் கடன் அதிகமாக இருக்கக்கூடியவங்க இந்த ஒரு சின்ன திக்கரை மனனம் செஞ்சு வச்சுக்கிட்டு நீங்கள் இரவு தூங்குறதுக்கு முன்னாடி சொல்லிகிட்டே தூங்குங்க. அல்ஹம்துலில்லாஹ், உங்களுக்கு எவ்வளவு கடன் இருந்தாலும் அல்லாஹ் லேசாக்குவான். இன்னும் நீங்கள் மற்றவர்களுடைய கடன் நீங்கிறதுக்காக அல்லாஹ்விடத்தில் நீங்கள் பிரார்த்தனை செய்யுங்க. கண்டிப்பாக உங்களுடைய கடனை அல்லாஹ் லேசாக்குவான். எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த சிறந்த திக்கரை ஓதி இதனுடைய சிறப்பையும் பலனையும் அடைந்து நாமும் நமது குடும்பமும் சிறப்போடும் செழிப்போடும் நீண்ட ஆயுளோடு கண்ணியத்தோடும் மரியாதையோடும் அந்தஸ்தோடும் வாழ எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் நற்கிருபை செய்வானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.